Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற முக்கியமான வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான two in one tips video அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரோட ஃபர்டிலிட்டி அண்ட் ரெண்டு பேரோட ஹெல்த்து, ரெண்டு பேரோட ஸ்பெர்ம் அண்டு எக் குவாலிட்டி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டு பேருக்குமே ஒரே விஷயத்தை பண்ணும்போது இந்த ரெண்டு பலன்களுமே கிடைக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு tips அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த tips வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஆரோக்கிய உணவை பற்றின இன்ஃபர்மேஷனையும் கேட்டு தெரிஞ்சுட்டு போங்க. நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஹெல்தி அண்ட் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நம்ம நிறைய ட்ரெடிஷ்னல் ரைஸ் வெரைட்டிஸ், மில்லட்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம மதிப்பு கூட்டல் பண்ணி அதில் வந்து கஞ்சி மிக்சஸ் இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டயபெட்டிக்லேருந்து வெயிட் லாஸ்லேருந்து வெயிட் லாஸ் கஞ்சி மிக்ஸ், டயபெட்டிக் கஞ்சி மிக்ஸ், அப்புறமா சத்து மாவு வகைகள் வந்து மூன்று வகைகள், அதாவது பெண்களுக்கே உரிய விமென்ஸ் ஹெல்த் மிக்ஸ், அப்புறமா ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, மதர் ஃபீட் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹெல்த் மிக்ஸ், அப்புறம் sprouted health mix, diabetes patients எல்லாமே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஹெல்த் மிக்ஸ், அப்புறம் குழந்தைங்க நல்லா வெயிட் போடுறதுக்கு ஒரு ஹெல்த் மிக்ஸ்னு நிறைய வெரைட்டிஸ், நாலு விதமான ஹெல்த் மிக்ஸ் வெரைட்டிஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த டிப் வந்து ஒரு two in one டிப் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெண்களுக்கு கருமுட்டை நல்ல க்ரோத் ஆகி அந்த கருமுட்டை நல்ல குவாலிட்டி ஆகி அந்த கரு வந்து கருத்தரித்து அது வந்து நல்ல இம்ப்ளான்ட் ஆகி கரு வளர்ச்சி நல்லபடியாக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு tips தான் இப்போ நான் சொல்ல போகிறது. அதே மாதிரி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட விந்து உற்பத்தியிலிருந்து விந்து வேகம், விந்துவோட எண்ணிக்கை இது எல்லாத்தையுமே அதிகப்படுத்தி குவாலிட்டியை அதிகப்படுத்தி நீங்கள் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப்பு தான். அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அத்தி விதை பொடி. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் அத்திப்பழம், அதாவது ஃபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அத்தி பழத்தோட விதையில் செய்யப்படக்கூடிய இந்த பொடியில் வந்து நிறைய ஃபைபர், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ், ஜிங்க்னு நம்மளோட ஃபர்டிலிட்டிக்கு தேவையான சத்துக்கள், விட்டமின்ஸ் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன வேலைகள் எல்லாத்தையுமே பண்ணி உங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அத்தி விதை பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா இந்த அகஸ்தியர் பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இது ரொம்ப நல்ல பிராண்டு. இந்த அகஸ்தியர் பிராண்ட் வந்து கொஞ்சம் நல்ல பிராண்டாக இருக்கும்.
ஸோ அதில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அத்தி விதை பொடி வந்து பார்த்திங்கன்னா எப்படி எடுத்துக்கணும் ரெண்டு பேரும் அப்படின்னா, காலையில் வெறும் வயிற்றுலையும் எடுக்கலாம், இல்லைன்னா நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பாலில் மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெது வெதுப்பான பாலில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நான் பால் குடிக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூனை வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நீங்கள் கலந்தும் எடுத்துக்கலாம். அதுலேயும் முக்கியமாக பெண்கள் வந்து அவங்களோட மாதவிடாய் சுழற்சியான செகண்ட் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது லூட்டியல் ஃபேஸ் பதினஞ்சுலேருந்து முப்பதாம் நாள் வரைக்கும் உள்ள அந்த காலகட்டத்தில் இந்த அத்தி விதை பொடியை ரெகுலராக எடுத்துக்கும் போது அவங்களுக்கு கருப்பதிதலும் ரொம்ப நல்லாவே நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால அப்படின்னா இந்த அத்தி விதை பொடி வந்து அவங்களோட கர்ப்பப்பையை சுற்றியுள்ள பகுதிகளில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. அதே மாதிரி அனிமிக்காக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதையும் சரி பண்ணி சீக்கிரம் கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி தான் ஆண்களுக்கும் அவங்களோட இனப்பெருக்க உறுப்புகளில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து அவங்களுக்கு விந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் விந்து குவாலிட்டி அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நாளடைவில் ஒரு நல்ல சேஞ்சஸை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் நிச்சயமாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.